பயிற்சி போட்டியில் சரவடியாக வெடிக்கும் விராட் கோலி அவர்கள் இப்போ மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்காரு. ஆமாங்க, அடுத்து உடனே செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிக்கு இடையான முதலாவது டெஸ்ட் போட்டி தொடங்க போகுது. அதுக்காக கோலி, ரோஹித் சர்மா இவங்கெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி தாங்க ப்ராக்டிஸ் மேட்ச் ஆடிட்டு இருந்தபோது விராட் கோலி தரமாக வந்து வேறு லெவல் இன்னிங்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 220 ரன் பக்கம் வந்து அடிச்சிருக்காரு. இத்தனைக்கும் 140 150 பாலுக்காக வந்து அவர் அடிச்சிருக்காரு. வேற லெவலில் ஸ்பீடில் அடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது கோலி அவர்கள் மீண்டும் அவருடைய பழைய ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 10 சிக்ஸர் பக்கம் வந்து தெறிக்க விட்டுருக்காருங்க. பவுலரை வச்சு அலற விட்டுருக்காரு. அப்போ வந்து இங்கேயே இப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் எப்படி ஆட போகிறாரு? கண்டிப்பாக டெஸ்ட்டில் அடுத்த சதம் கண்டிப்பாக கோலி அவர்கள் அடிப்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த வருஷத்தில் ஏகப்பட்ட சதத்தை அடிச்சிட்டாரு. பட் இருந்தாலுமே இப்போ வரக்கூடிய சதங்கள் எல்லாமே கோலி வந்து ரசிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விருந்தாக கூட இருக்கலாம். அப்படி தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கோலி அவர்கள் எப்போ தான் சதம் அடிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்று மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, கோலி அவர்கள் வரலாற்றையே இப்படி ஒரு விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்ததே இல்லை. ஆமாங்க, ஸ்ரீலங்கா ஓடிஎஸ் தொடரில் பார்த்தீங்கன்னா 3 மேட்சையுமே எல்பிடபிள்யூ ஆடி இருக்காரு. எப்படி எல்பிடபிள்யூ ஆயிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஸ்பின்னில் தாங்க ஆயிருக்காரு. ஸோ கோலிக்கு என்ன பிரச்சனை, ஒரு உள்ள லெக் ஸ்பின்னில் வந்து பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. பட் இருந்தாலுமே கோலி அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ணி கொடுப்பாரு. எல்லாருமே வந்து கோலியை வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோலி எப்படி விக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு எல்லாருமே திணறி கொண்டிருந்த நிலையில் அப்படியெல்லாம் அவர் ஆடி இருக்காருங்க. அவரை விக்கெட் எடுக்கணும் அப்படின்னா அவராக மிஸ்டேக் பண்ணால் மட்டும்தாங்க விக்கெட்டை விடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக பவுலர்ஸ் எல்லாருமே அவரை வந்து விக்கெட் எடுத்துடுறாங்க. ஸோ கண்டிப்பாக கோலி அவர்கள் இன்னும் அவருடைய ட்ரிக்ஸை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண போகிறாரு. அப்படி பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக அவரை விக்கெட் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி தான் இப்போ மறுபடியும் கம்பேக் கொடுக்க போகிறாரு. பேட்டிங்கில் அவருடைய திருப்பினும் அவருடைய பழைய ஃபார்ம் வந்து மீண்டும் கம்பேக் வரப்போகுது. கோலி அவர்களின் அடியால் கண்டிப்பாக பங்களாதேஷ் அவர்கள் என்ன ஆக போகிறாங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக பங்களாதேஷ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவத்தை வந்து இந்தியா பார்சல் பண்ணி கொடுக்க போகிறாங்க. யார் யாரெல்லாம் இந்த சீரியஸுக்கு வந்து இந்த ஸ்குவாடில் வந்து இடம் பிடிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக நிறைய சீனியர் வீரர்ஸ் வந்து இது உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேஎல் ராகுல் அவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்ஜூரிலேருந்து அவர் வெளியே போயிருந்தார். பட் இப்போ கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டில் வந்து கம்பேக் கொடுப்பாரு. அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கார், அஸ்வின் இருக்கார், ரவீந்திர ஜடேஜா இருக்கார், சர்ப்ராஸ் கான் இருக்காங்க, துருவ் ஜுரல் இருக்கார், ரிஷப் பண்ட் மீண்டும் கம்பேக் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு டெஸ்ட் போட்டியில் மீண்டும் அவர் வந்து கம்பேக் கொடுக்க போகிறாரு. அவர் ஒன்லி ஆப்ஷன்லாம் ஒன்லி ஒன் ஆப்ஷனுங்க. அவர் வந்து ஆப்ஷனில் கூட இல்லை, ஒன்லி ஒன் ஆப்ஷன். அவர் தான் விக்கெட் கீப்பர் ஆட போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த கட்டமாக வங்கதேச தொடருக்காக சீரியஸாக வந்து தற்பொழுது எல்லாருமே பயிற்சியில் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துலீப் ட்ரோஃபியில் வந்து இப்போ எல்லாருமே எல்லா சீனியர் பிளேயருமே தற்பொழுது அவங்களுடைய பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரவீந்திர ஜடேஜா, ருத்ராஜ் கைக்வாட், ஸ்ரேயஸ் ஐயர் இந்த மாதிரி முக்கியமான வீரர்கள் எல்லாருமே தற்பொழுது பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் பல விஷயங்களை வந்து பண்ண போகிறாங்க. இந்த ஸ்குவாடை வந்து கூடிய விரைவில் அறிவிக்க போகிறாங்க. அறிவிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது விராட் கோலியோட இன்னிங்ஸ் பற்றியே உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.